தலையில் இருக்கிற முக்கியமான எலும்பெல்லாம் என்னென்னங்க சார்?
முகத்தில் இருக்கக்கூடிய எலும்புல முக்கியமான எலும்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேக்ஸில்லா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய இங்க இருக்கக்கூடிய எலும்பு, அந்த மேக்ஸில்லா எலும்பு தான் மேல் தாடையே ஃபார்ம் பண்ணுது. மேண்டிபிள் அப்படிங்கிற எலும்பு கீழ் தாடையை ஃபார்ம் பண்ணுது. இந்த மேண்டிபிள் எலும்பு ரெண்டு சைடில் ரெண்டு எலும்பு வந்து ஒன்றா இங்கே இணையும், சின் அப்படின்னு சொல்ல இந்த இடத்துல இணையும். மேக்ஸில்லா எலும்பு நம்முடைய வாய்க்கு உள்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரூஃப் இருக்கு இல்லையா, அந்த கூரை, அதையே ஃபார்ம் பண்ணுது. ப்ளஸ் சைட்லேயும் அந்த மேக்ஸில்லா எலும்போட எக்ஸ்டென்ஷன்ஸ் இருக்குது. அது ரொம்ப முக்கியமான எலும்பு. மேக்ஸில்லா எலும்பு இருக்கனால தான் முகத்தோட ஷேப்பே வந்து ஒரு ப்ராப்பரான ஷேப்பில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு முக்கியமான எலும்புகள். அது போக இந்த நேசல் போன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூக்கில் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கம் எலும்பு இருக்குது. ஓமர் அப்படின்னு ஒரு எலும்பு இருக்குது. லாக்ரிமல் போன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணீர் சுரப்பி இருக்கு இல்லையா, அதை சுற்றிலும் ரெண்டு பக்கம் ரெண்டு எலும்புகள் இருக்கின்றன. அது போக காதுக்குள்ள இயர் ஆசிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லி காதுக்குள்ள இருக்கிற எலும்புகள் இருக்கின்றன. ஸோ இவ்வளவு எலும்புகள் வந்து அந்த முகத்தையும் மண்டையோட்டையும் ஃபார்ம் பண்ணுது. ஸோ ஏறக்குறைய 22 விதமான எலும்புகள் நம்ம முகத்திலையும் மண்டையோட்டையும் சேர்ந்து இருக்கின்றன.